அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய பதிவு, குலதெய்வம் உங்களுடன் இல்லையா? இப்படியெல்லாம் கஷ்டங்கள் வரும். மனித வாழ்க்கையில் ஒரு பெரிய கடல் போலது. அந்த கடலில் நம்மை பாதுகாக்கும் படகு தான் நம்முடைய குலதெய்வம். பிறந்தவுடன் நம்முடைய மூச்சு ஓடுவதற்கு கூட நம் முன்னோர்கள் தெய்வத்திடம் வேண்டி பெற்ற அருள்தான் இந்த காரணம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? ஒரு மரம் வேறில்லாமல் நின்றால் எத்தனை நாள் உயிர் வாழும்? அதே போல ஒரு குடும்பம் குலதெய்வம் இல்லாமல் இருந்தால் அது மெதுவாக காய்ந்து உலர்ந்து போகும். குலதெய்வம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட, குடும்பத்தை தலைமுறையாக காத்து வந்த பரமசக்தி. அது அது ஒரு தெய்வம் மட்டுமே அல்ல, அது ஒரு ஆதார சக்தி. நம்முடைய ரத்தத்தில் ஓடும் பந்தத்தை போல குலதெய்வத்தினுடைய அருள் நம்முடைய வாழ்க்கையோடு பிணைந்திருக்கிறது. அதனால்தான் பழமையான சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, வீட்டில் எந்த தெய்வத்தையும் வணங்காமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் குழந்தை குலதெய்வத்தை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நாம் யாராவது பிரச்சனை வந்தால் உடனே பிற தெய்வங்களுக்கு ஓடுகிறோம், ஹோமம் செய்கிறோம், பூஜை செய்கிறோம். ஆனால் வேரையே பிடிக்காமல் கிளையை பிடிப்பு தொங்குவது எப்படியோ அதே மாதிரிதான் குலதெய்வத்தை விட்டு விட்டால் அந்த வேரிலிருந்து வரும் சக்தி நம்மை தொட்டு போக முடியாது. அதனால்தான் வாழ்க்கையில் எத்தனை முயற்சி வந்தாலும் சில சமயம் நிறைவு கிடைப்பதில்லை, தடைகள் குறைவதில்லை, மன சோர்வுகள் அடங்குவதில்லை. இந்த குலதெய்வம் உங்களுடன் இல்லையா அப்படி என்றால் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வந்துதான் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்னன்னு பார்க்க போகிறோம். குடும்ப வாழ்க்கையில் குறைபாடு அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிணக்கு அதிகரிக்கும். தேவையில்லா காரணங்களுக்கெல்லாம் சண்டைகள் வரும். கணவன் மனைவியினுடைய உறவுல சீர்குலைவுகள் ஏற்படும், பிரிய கூட நேரலாம். பிள்ளைகளினுடைய நடத்துல அவருடைய நடத்தைகளில் கட்டுப்பாடுகள் இருக்காது. வீட்டில் ஒன்றுபட்ட தன்மைகள் குறையும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க. சுப காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தா அது அவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியாது, தாமதமாகும். உறவினர்களோடு பிளவுகள் அதிகமாக ஏற்படும். சொந்தங்கள் நம்மக்கிட்ட ஒரு நாளைக்கு நல்லா பழகுவாங்க, இன்னொரு நாளைக்கு சண்டை சச்சரவோடு இருப்பாங்க. குடும்பத்தில் கூட ஒருவருக்கொருவர் நம்பிக்கை இல்லாமல் சண்டை சச்சரவுகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அடிக்கடி வீடு மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். வீட்டினுடைய அடிக்கடி தீய சக்திகள் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
மன அமைதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே வாழ நேரிடும். அடுத்தது பொருளாதார பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பணவரவு இருந்தும் சேமிப்புகள் இருக்காது. அடிக்கடி கடன் சுமைகள் அதிக அதிகமாக இருக்கும். தொழிலில் வளர்ச்சி சொல்கிற மாதிரி இருக்காது, தடைகள் நிறைய வரும். வேலைகள் வந்து மாறி மாறி செய்ய வேண்டியது வரும். வருமானமும் ஒரு நாளைக்கு வரும், இன்னொரு நாளைக்கு வராது, நிறையா இருக்காது. சொத்து விவகாரங்களில் சிக்கல்கள் அடிக்கடி வந்து போகும். வியாபாரம் சரிவடைந்து கொண்டே போகும். எதிர்பாராத செலவுகள் நிறைய, எந்த பக்கம் வருது செலவுன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அடிக்கடி நஷ்டங்கள் ஏற்படும். வீடு, நிலம் விற்பனை செய்ய வேண்டிய நிலை வரும். ஆரோக்கியத்தின குறைபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அடிக்கடி உடல்ல நோய்கள் வரும். மருத்துவ சிகிச்சை அதிகமாக தேவைப்படும். பெண்களுக்கு உடல் பாதிப்புகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் ஆரோக்கிய சிக்கல் வரும். திடீர் விபத்துகள் நடக்கும். மன சோர்வு, கவலைகள் அதிகரிக்கும். தூக்கம் சரியாக வராது. குடும்பத்தில் யாருக்கும் நீண்ட நாள் நோய்கள் வந்து வந்து போயிட்டு இருக்கும். பெண்களின் பிரசவத்தில் தடைகள் வரும். வாழ்க்கையில் சுறுசுறுப்பு குறையும். ஆன்மீக மற்றும் வாழ்க்கை தடைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரச்சனை செய்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது ஒரு பிரச்சனை இருந்தால் பத்து மடங்காக ஆகிடும். பிரார்த்தனை செய்தால் பலன் வராது. ஆன்மீக முன்னேற்றம் நின்றுவிடும். முன்னோர்களின் ஆசீர்வாதம் குறையும். தெய்வ அருள் பூரணமாக கிடைக்காது. மனதிலும் எப்போதும் குழப்பம் தோன்றும். கனவில் அடிக்கடி பயங்கர காட்சிகள் வரும். திருமண விஷயங்கள் தாமதமாகும். குடும்பத்தின் பிள்ளைகள் வெளிநாடு சென்று வேறிழக்க நேரிடும். வீட்டில் அடிக்கடி விளக்குகள், பொருள்கள் பழுதடையும். வாழ்க்கை முழுவதும் முயற்சிகள் இருந்தாலும் நிறைவு அப்படின்ற உணர்வு இல்லாமலே ஓடிக்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் அந்த குலதெய்வம் இல்லாதனால, நம்மக்கிட்ட குலதெய்வத்தினுடைய அருள் இல்லாதனால நடக்கக்கூடியது. இப்படி வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு கஷ்டமும் சும்மா வந்து போகிறதில்ல. அந்த கஷ்டம் ஒரு எச்சரிக்கை மணி அப்படி தான் அது. குலதெய்வம் நம்மோடு இல்லை என்றால் அந்த எச்சரிக்கை மணியை நாமே கேட்காமல் போயிடுறோம். ஒரு குடும்பம் வேரை விட்டு பிரிந்து வாழ முடியுமா? ஒரு மரம் வேரிலிருந்து நீரை பெறுவது போல நம் குலதெய்வத்திலும் இருந்துதான் நாம் அருளை பெறுகிறோம். அந்த வேரை மறந்தால் மரம் உலர்ந்து போய்விடும். அதுபோல குலதெய்வத்தை மறந்தால் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடும். குலதெய்வம் என்பது வெறும் ஒரு சின்னம் அல்ல. அது உங்கள் குடும்பத்தின் ஆவி, உங்கள் இரத்தத்தில் ஓடும் நினைவுகள், உங்கள் முன்னோர்களின் அருள். இதை மறந்துவிட்டால் உங்கள் முயற்சிகள் எத்தனையாக இருந்தாலும் பாதிப்பிலேயே வந்து நின்றுவிடும். நீங்கள் மற்ற தெய்வங்களை எவ்வளவு வேண்டினாலும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இல்லாமல் அந்த பிரார்த்தனை முழுமையாக பலிக்காது. ஏன் தெரியுமா? உங்கள் பெயரை அழைத்து கதவை திறப்பவர் குலதெய்வம்தான். மற்ற தெய்வங்கள் உங்களை காப்பாற்றினாலும் அந்த வழியை திறக்கும் முதல் கைப்பிடி குலதெய்வமே. அதனால் வாழ்க்கையில் தடைகள் வந்தால் உடனே ஒரு கேள்வியை உங்களுக்கு கேளுங்கள். நான் என் குலதெய்வத்தை நினைத்தேன், அதை வழிபட்டேனா? இந்த கேள்விகள் இந்த கேள்விகளுக்கு பதில் உங்களிடம் இருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கும் விடை கிடைத்துவிடும். நாம் இந்த வீடியோவில் பார்த்த கஷ்டங்கள் யாவும் பயமுறுத்த அல்ல, உங்களை விழிப்புணர்வு செய்யத்தான். இனி தாமதிக்காமல் குலதெய்வத்தை அடிக்கடி வழிபடுங்கள். குடும்பத்துடன் சேர்ந்து நன்றி செலுத்துங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான ஆதார சக்தியை உங்கள் பக்கத்தில் கொண்டிருக்கிறீர்கள் என்று மனநிறைவு உணர்வீர்கள். ஏனென்றால் குலதெய்வம் இருந்தால் கஷ்டம் வந்தாலும் அது நீங்கும். ஆனால் குலதெய்வம் இல்லாமல் இருந்தால் சின்ன விஷயமும் பெரிய சுமையாக மாறிவிடும். அதனால்தான் வாழ்க்கையில் சின்ன சின்ன வெற்றிகளுக்கேனும் பெரிய சாதனைக்கேனும் முதலில் நன்றி சொல்ல வேண்டியவர் உங்கள் குலதெய்வத்துக்குத்தான் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.